வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மழை பெய்யுது, மழையை திட்டிட்டு இருக்கீங்க இல்லையா? துணி காயலை, குழந்தைங்களுக்கு ஜுரம், சளி, இப்படி நிறைய பிரச்சனைகள்னு மழையை திட்டிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் மழையினுடைய சிறப்பையும் நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சு தான் நான் இந்த பாடலை உங்களுக்கு தரணும்னு நினைக்கிறேன். மழை அப்படிங்கிறது மண்ணில் கிடைக்கக்கூடிய அனைத்து வளங்களுக்கும் சொந்தமானது. மழை இல்லையே உலகத்து உயிர்கள் எதுவுமே இல்லை. அந்த மழையின் பெருமையை, மழையினால உழவர்கள் அடைகின்ற சிறப்பை, மகிழ்ச்சியை தான் இந்த பாடல் நமக்கு எடுத்து சொல்லுது. இந்த பாடல் வளம் பெருகுக அப்படிங்கிற தலைப்புல தகடூர் யாத்திரை என்ற நூல்ல இருக்குது. இந்த தகடூர் யாத்திரை என்ற நூல் முழுமையா நமக்கு கிடைக்கல, ஒரு சில பாடல்கள் தான் கிடைச்சிருக்குது. ஆசிரியர் பெயரும் தெரியல. அந்த பாடல்களை புறத்திரட்டு அப்படிங்கிற நூல்ல தொகுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த பாடல்ல சேர நாட்டினுடைய வளத்தை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்காங்க. சேர நாடு அகன்ற பெரிய வளமிக்க நாடு. அந்த வளமிக்க நாட்டுல மழை பெய்யறதுனால என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம பாடலுக்கு போகலாம். பெருநீரால் வாரி சிறக்க இரு நிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக, நாரார முட்டாது வந்து மழை பெய்க, பெய்த பின் ஒட்டாது வந்து கிளை பயில்க, அக்கிளை பால்வார் பிறைஞ்சி கதிரீன அக்கதிர் ஏர்கெழு செல்வர் களம் நிறைக, அக்களத்து போரெல்லாம் காவாது வைகுக, போரின் உருகெழும் ஓதை வெறியி பெடையோடு நாரை பிரியும் விளை வயல் யானர் தாக அவன் அகன்றலை நாடே அப்படின்னு முடிச்சிருக்காரு. யானர் தாக அவன் அகன்றலை நாடே, புது வருவாயை உடைய அகன்ற பெரிய நாடு சேர நாடு. அந்த சேர நாடு பெருநீரால், மழை நீர் அதிகமாக வருவதால் வாரி சிறக்க, வாரி என்றால் வருமானம், நிறைய வருமானம் கிடைக்கணும். இரு நிலத்து, இந்த நிலத்துல இரண்டு வகை நிலத்தை விவசாயிகள் பிரிப்பாங்க, நன்சை புன்சை இல்லையா? அந்த நிலத்துல இரு நிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக, நாறுகனா முளைக்கிறது. அந்த இரு வகையான நிலங்களிலும் உழவர்கள் போட்ட விதைகள் எதுவுமே தட்டுப்பாடு இல்லாம, ஒரு விதை கூட வீணா போகாம எல்லாமே முளைத்து வெளியில வரணும் அப்படின்னு சொல்றாங்க. நாரார முட்டாது வந்து மழை பெய்க, அப்படி முளைத்து வந்த பயிர்கள் எல்லாமே காஞ்சி போகாம சரியா வளர்றதுக்கு தகுந்த பருவத்துல மழை பெய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெய்த பின், அதாவது மழை பெய்த பின் ஒட்டாது வந்து கிளை பயில்க, முளைத்து வந்த பயிர்கள் செழித்து வளர்ந்து கிளைகளை பரப்பி செழுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கிளை பால்வார் பிறைஞ்சி கதிரீன, அவ்வாறு கிளைத்து செழித்த பயிர்கள் எல்லாம் பால் கதிர்களை வைத்து அதுல விதைகள் எல்லாம் முளைத்து நமக்கு பயனை கொடுக்கணும், கதிர்களை ஈனணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கதிர் ஏர்கழு செல்வர் களம் நிறைக. அவ்வாறு விளைந்து முற்றி விளைந்த கதிர்களை அனைத்தும் ஏர்கழு செல்வர்னா உழவர்களை சொல்லிருக்காங்க. ஏர்னா எருது, காளை மாடுகளை வைத்து விவசாயம் செய்யக்கூடிய செல்வர்கள், இந்த நாட்டினுடைய செல்வர்களாக கருதப்படக்கூடிய உழவர்களின் களத்தில் வந்து நிறையணும். அக்களத்து போரெல்லாம் காவாது வைகுக. அறுத்து கொண்டு வந்து வைக்கிற அந்த நெற்கதிர்களை களத்துல போராக அடுக்கி வைப்பாங்க இல்லையா, அந்த போருக்கு காவல் எதுவுமே இருக்கக்கூடாது. போர் அது பாட்டு பத்திரமா இருக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நாட்டுல களவு, பொய்மை, திருட்டு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போரின் உருகெழும் ஓதை வெறியி பெடையொடு நாரை பிரியும் விளைவயல். அதாவது அந்த மாதிரி அடுக்கி வைத்த போரினை அடுத்த நாள் உழவர்கள் என்ன செய்வாங்க? அடித்து நெல்லை தனியாக பிரித்து எடுப்பாங்க இல்லையா? அந்த வருவாய் நிறைய இருக்கிறதுனால, நிறைய விளைச்சலை பார்த்ததுனால மகிழ்ச்சியின் காரணமாக உழவர்கள் எழுப்புகின்ற அந்த மகிழ்ச்சியான ஒலியை கேட்டு வெறியி பெடையோடு பயந்து போய் அங்க வயல் பகுதிகளில் இருக்கக்கூடிய நாரை இனங்கள் தன்னுடைய பெண் பறவையோடு, பெடையோடுனா பெண் பறவையோடு சேர்ந்து என்ன செய்யுமா, விளை வயல் அங்கே பயந்து ஓடி போகுது. அத்தகைய நன்றாக விளையக்கூடிய வயலை உடையதுதான் அகன்ற பெரிய இந்த சேர மன்னனின் நாடு அப்படின்னு புலவர் சொல்லியிருக்கார். மழையை போற்றுவோம், மழை நீரை சேகரிப்போம், மரங்களை வளர்ப்போம். நன்றி.